ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விடுதலை நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திக்கிறதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். அதற்கு ஆதாரமாய் நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின் பின்பாகம். இது இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இன்றே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அனுக்கிரக காலம் என்று ஒரு காலத்தை அவர் குறிப்பிடுகிறார். இரட்சணிய நாள், இரட்சணிய காலம் என்று ஒரு காலத்தை அவர் குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையை நாம் இந்த நாளிலே நாம் சரியாய் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரர் அயல்நாடு ஒன்றிலே ஆண்டவருடைய ரட்சிப்பின் காரியங்களை, அனுக்கிரக இந்த காலத்தை குறித்து ஒரு பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அப்படி பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஹோட்டலிலே நடனம் ஆடுகிற ஒரு பாவமான தொழில் செய்கிற ஒரு பெண் தன்னுடைய நடனத்தை எல்லாம் முடித்துவிட்டு அந்த வழியாக அவள் காரிலே வந்து கொண்டிருந்தாள். காரிலே வந்து கொண்டிருந்த அந்த பெண் கூட்டமாய் மக்கள் நின்று இந்த கூட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறதை பார்த்து அவளும் காரை ஒரு ஓரமாய் நிறுத்தி காரிலே உட்கார்ந்து அந்த பிரசங்கியாருடைய செய்தியை அவள் கேட்க ஆரம்பித்தாள். பிரசங்கியார் பேசினார். அவர் மனிதனுடைய ஆத்துமாவை குறித்து அவர் பேசினார். இன்று நீ மரித்தால் எங்கே போவாய் என்று கேட்டார். ஆண்டவருடைய அன்பை குறித்து அவர் சொன்னார். நம்முடைய மரணத்திலிருந்து நம்மை விடுதலை செய்யக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பை குறித்து அவர் பிரசங்கித்தார். எல்லா பிரசங்கத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தவள் கடைசியாக தன்னுடைய பக்கத்திலே வைத்த தன்னுடைய டைரி எடுத்து மேல்நாட்டுக்காரனுடைய பழக்கத்தின்படியே அந்த டைரியிலே அன்றைய தேதியிலே ஒரு வார்த்தை எழுதினாள். Not today but tomorrow என்று எழுதினாள். இன்றல்ல, நாளை பார்த்து கொள்ளலாம். இந்த ரட்சிப்பின் செய்தி எனக்கு பிடித்திருக்கிறது. இந்த பிரசங்கியார் சொல்லுகிற அந்த இயேசு கிறிஸ்துவை நான் நேசிக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அல்ல, நிறைய வேலைகள் எனக்கு இருக்கிறது, இன்னும் நிறைய துன்மார்க்கமான காரியங்களை நான் செய்ய வேண்டியிருக்கிறது. இன்று வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எழுதிவிட்டு not today but tomorrow என்று எழுதி வைத்துவிட்டு காரை செலுத்தி அவள் தன்னுடைய வீட்டுக்காக போய் கொண்டிருந்தாள். போகிற வழியிலே எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட், மிகப்பெரிய கொடிய ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டில் அந்த கார் மோதி காரிலிருந்து இந்த நடிகை செத்து போனாள். பிரியமானவர்களே, அவருடைய சடலத்தை எடுக்க வந்தவர்கள் அந்த டைரியை பார்த்தார்கள். அந்த டைரியிலே அன்றைய தேதி போட்டு டைம் போட்டு எழுதியிருந்தாள், not today but tomorrow என்று எழுதியிருந்தாள். இன்றைக்கல்ல நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று எழுதியிருந்தாள். நாளை என்ற ஒரு நாள் அவள் வாழ்க்கையில் வராமலே போய்விட்டது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வேதம் அங்கே நமக்கு சொல்லுகிறது, இன்றே இரட்சணிய நாள், இப்பொழுதே அனுகிரக காலம். இந்த அனுகிரக காலத்திலே இன்றைக்கே நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாக ஆண்டவருடைய வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. என்றால் அடுத்த நிமிடம் நமக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அடுத்த நாள் நாம் இருப்போமா இல்லையா நமக்கு தெரியாது. இந்த வாழ்க்கை நிலையான வாழ்க்கை அல்ல. இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு உறுதி கொடுக்க முடியாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நமக்கு எந்த ஒரு அசியூரன்ஸையும் கொடுக்கவில்லை. இன்சூரன்ஸ் வேண்டுமானால் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு அசியூரன்ஸும் இந்த வாழ்க்கையில நமக்கு கிடையாது பிரியமானவர்களே. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, இன்றைய அனுகிரக காலம், இன்றைய இரட்சணிய நாள் என்று நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை அந்த நடிகை அல்லது துன்மார்க்கமான பாவத்திலிருந்து அந்த பெண்மணி அன்றைக்கு அந்த பிரசங்கருடைய செய்தியை கேட்டு அந்த ராத்திரியில் தானே, அந்த கூட்டத்தில் தானே அவள் தன்னை ஒப்பு கொடுத்திருப்பாளானால் நடக்க வேண்டிய ஆக்சிடென்ட் நடந்துதான் ஆகும். ஆனால் அந்த ஆக்சிடென்ட்டில் அவள் மரித்தால் கூட அவளுடைய ஆத்துமா, அவளுடைய ஆவி, அவளுடைய ஜீவன் பரலோகத்திற்கு ஆண்டவரோடு சென்று இளைப்பாறி இருக்கும். நல்ல ஒரு நித்திய வாழ்க்கைக்குள்ளே அவள் கடந்து போயிருப்பாள். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், மதிகேடனே, இன்று இரவு உன் ஆத்துமா உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்று கேட்டார். மதிகேடர்கள், ஆத்துமாவை குறித்த அறிவில்லாமல் வாழ்கிற மக்கள், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்கிறவர்கள் மடையர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை அறிவில்லாதவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கிறோம், இன்றைய இரட்சணிய நாள், இன்றைய அனுகிரக காலம். இது என்ன அனுகிரக காலம்? வேதம் சொல்லுகிறது, இது கிருபையின் காலம் என்று. இந்த காலத்திலே ஆண்டவர் கிருபையாய் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறார். நாம் நல்லவர்கள் என்பதினால் அல்ல. ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அதை குறித்து பேசினார். சீலோவாவிலே கோபுரம் இடிந்து விழுந்து 18 பேர் செத்தார்கள் என்று கேள்விப்பட்டீர்களே, அவர்களை விட நீங்கள் ஒன்று யோக்கியர்கள் அல்ல. அவர்கள் செத்தவர்கள் அயோக்கியர்களும் அல்ல, நீங்கள் உயிரோடு இருக்கிறவர்கள் யோக்கியர்கள் என்றும் அர்த்தம் அல்ல என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களையே கடிந்து கொண்டார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இன்றைய வாழ்க்கையிலே வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை. நீங்கள் எந்த மதமாய் இருக்கலாம், எந்த ஜாதியாய் இருக்கலாம், எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய கிருபை. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது தேவனுடைய கிருபை. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இயேசு கிறிஸ்துவை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே, இயேசு கிறிஸ்துவை தான் நாங்கள் கடவுள் என்று நம்பவில்லையே என்று நீங்கள் சொல்லலாம். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், அண்ட சராசரத்தையும் அகில உலகத்தையும் தன்னுடைய ஒரே வாயின் வார்த்தையினால் உண்டாக்கினவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உண்டானவை எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டது.
அவராலே எல்லாம் உருவானது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிற்று. உண்டாக்கப்பட்டது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அத்தனை ஆற்றல் படைத்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்லுகிறாரை பார்த்து, இது அனுக்கிரக காலம், இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்திலே நீங்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய இளைப்பாறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறீர்களே, கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அப்படியா வாழ்கிறார்கள்? கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கிறார்கள். அவர்களும் பாவம் செய்வதில்லையா? அவர்களும் எங்களோடு கூட தானே பாவங்களை செய்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். நான் சொல்வது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் என்று மாத்திரமல்ல, யாரா இருந்தாலும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டாக வேண்டும். பரம்பரை பரம்பரையாய் நீங்கள் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் கூட நீங்கள் ரட்சிக்கப்பட்டாக வேண்டும். நீங்கள் பாவத்திலிருந்து நீங்கள் மனம் திரும்பியாக வேண்டும். இயேசுவின் இரத்தத்தால் நீங்கள் கழுவப்பட்டாக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இது கிருபையின் காலம், அனுக்கிரக காலம். இந்த அனுக்கிரக காலம் என்றைக்கு முடியுமோ நமக்கு தெரியாது. இந்த கிருபையின் காலம் என்றைக்கு முடியுமோ நமக்கு தெரியாது. நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாள் நோவா என்கிற ஒரு பக்தனோடு ஆண்டவர் பேசினார். அசரீரியாய் ஒரு சப்தம் கேட்டது நோவாவுக்கு. நோவா, இந்த ஜனங்களை நான் அழிக்கப் போகிறேன். இந்த ஜனங்கள் துன்மார்க்கமாய் வாழ்கிறார்கள். பூமியிலே மனுஷனை உண்டாக்கினேன், அவனோ தனக்கு அநேக உபாய தந்திரங்களை ஏற்படுத்தி கொண்டான். அவனை நல்லவனாய் படைத்தேன், செம்மையானவனாய் படைத்தேன். ஆனால் அவனோ என் கட்டளைக்கு விலகி அக்கிரம பாவத்தை செய்து பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டிருக்கிறான். எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. இந்த ஜனத்தை நான் அழிக்கப் போகிறேன். ஆனால் அதற்கு முன்பாக உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்ற விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த ஜனத்தில் இருக்கிற மக்களுக்குள்ளே நீ நீதிமானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நல்லவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், எனக்கு ஏற்றவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே நோவா, உனக்கு என் கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆகவே நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இந்த உலக மக்களையெல்லாம் 40 நாள் மிகப்பெரிய ஒரு ஜலப்பிரளயம் உண்டாக போகிறது. மிகப்பெரிய வெள்ளம் வந்து வாரிக்கொள்ளப் போகிறது. ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் திறக்கப்பட போகிறது. வானத்திலே கட்டி வைத்திருக்கிற தண்ணீர் கீழே இறங்கி வரப்போகிறது. இதற்கு நீ தப்பித்துக் கொள்ள உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு என்று சொன்னார். பேழையை உண்டாக்கினான் நோவா. ஒரு வருடம் 2 வருடம் அவன் பேழையை உண்டாக்க ரொம்ப கஷ்டப்பட்டான். மிகப்பெரிய ஒரு பேழையாய் கப்பலாய் அந்த கப்பலை செய்ய வேண்டியிருந்தது. கடற்கரையிலே கப்பல் செய்தால் யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள். நடு ஊருக்குள்ளே இவன் கப்பல் செய்தான். ஜனங்கள் வந்து கேலி செய்தார்கள் அவனை. அந்த ஜனங்களுக்கு அவன் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல ஆரம்பித்தான் நோவா. அவன் சொன்னான், ஆண்டவர் என்னோடு பேசினார்.
மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தான். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நோவா பிரசங்கித்தான், ஒருவரும் நம்பவில்லை. நோவா சொன்னான், உலகம் அழிய போகிறது என்றான், சிரித்தார்கள். பெருமழை வரப்போகிறது என்று சொன்னான், சிரித்தார்கள். உலகம் அழிய போகிறது என்று சொன்னான், சிரித்தார்கள். எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் ஜோடி ஜோடியாய் கொண்டு வந்து அந்த பேழைக்குள்ளே அடைத்தான். கடைசியாக நோவா பிரசங்கித்த பிரசங்கத்தை கேட்டு ஒருவன் கூட மனம் திரும்பவில்லை. கடைசியாக நோவாவும் அவனுடைய 3 பிள்ளைகளும் நோவாவினுடைய மனைவியும் அவனுடைய 3 மருமக்கள் மாறும் 8 பேர் கொண்ட குடும்பம் அங்கே பேழைக்குள்ளே கடந்து போனது. கர்த்தர் பேழையின் கதவை அடைத்தார். கர்த்தரே பேழையின் கதவை அடைத்தார். ஒருவேளை இவன் அடைத்தால் திறந்தாலும் திறந்து விடுவான் என்று நினைத்தாரோ நமக்கு தெரியாது. கர்த்தரே அந்த பேழையின் வாசலை அடைத்தார். அடைத்த மறுநாளில் மழை விழ ஆரம்பித்தது. மழை விழுந்தது. கேலி செய்த ஜனங்களெல்லாம் ஓடி வந்தார்கள். பேழையை தட்டினார்கள், கதவை தட்டினார். நோவா, கதவை திற, நாங்கள் உள்ளே வர வேண்டும், வெள்ளம் வந்து கொண்டே இருக்கிறது, இது என்னவென்று தெரியவில்லை, இவ்வளவு நாளும் நடக்காத ஒரு புதுமையாய் இருக்கிறது என்று சொல்லி கதவை தட்ட தட்ட நோவா நினைத்தால் கூட கதவை திறக்க முடியாதபடி கர்த்தர் கதவை அடைத்து அவர் போய்விட்டார். ஜலம் உயர்ந்து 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 உலகத்தில் உள்ள எல்லா பெரிய சிகரங்களையும் விட மேலே 15 முழ அளவுக்கு தண்ணீர் நிரம்பி உலகம் முழுவதும் தண்ணீரால் மூழ்கினது. ஒருவேளை இன்றைக்கு வாழ்கிற நமக்கு கூட அது வேடிக்கையா இருக்கலாம். நான் சொல்வது சிலருக்கு வேடிக்கையாய் கூட இருக்கலாம். சமீப நாட்களிலே 1980வது வருடம் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறும்படி கடந்து போன அந்த மலையேற்ற குழுவினர் அன்னபூர்ணா சிகரத்திற்கு மேலே K2 என்று ஒரு சிகரம் இருக்கிறது. அந்த சிகரத்திற்கிட்டே அவர்கள் கடந்து போகும் பொழுது மிகப்பெரிய சுறாமீனுடைய எலும்பை அந்த பனியிலே புதைந்திருக்க கண்டுபிடித்தார்கள். அவ்வளோ பெரிய சுறாமீன், ஆழ்கடலிலே வசிக்கிற ஒரு மிக நீளமான ஒரு சுறாமீனுடைய எலும்பை கண்டெடுத்தார்கள், முள்ளை கண்டெடுத்தார்கள். அவ்வளோ பெரிய சுறாமீன் எங்கேயா மேலே போனது? எப்படி அது K2 சிகரம் வரைக்கும் அது போயிருக்க முடியும்? நடந்து போனதா மீன் அங்கே மேலே? மலையேறும்படிக்கு போனதா அந்த மீன் அங்கே மேலே? இல்லை இல்லை பிரியமானவர்களே, உலகம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்ததற்கு மிகப்பெரிய ஒரு அச்சடையாளமாக இந்தியாவிலே உலகத்திலே உயரமான மலையாய் என்று பெருமைப்படுகிற அந்த இமயமலையினுடைய சிகரங்களிலே அந்த அவ்வளோ பெரிய சுறாமீனுடைய முள்ளானது, எலும்பானது கண்டுபிடிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, உலகம் முழுவதும் மழை பெய்தது உண்மை. ஒரு நாளிலே உலகம் என்று அழிக்கப்பட்டது. மனம் திரும்பாத இந்த ஜனங்கள், தன்னுடைய ஆத்மாவை குறித்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த ஜனங்கள், இது அனுக்கிரக காலம். இந்த காலத்திலே மனம் திரும்புங்கள் என்று நோவா பிரசங்கித்த பொழுது அலட்சியமாய் நினைத்த ஜனங்கள் அழிந்து போனார்கள். இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அக்னியினாலே அழிக்கப்பட போகிறது ஒரு நாள். அது என்று நமக்கு தெரியாது. அது என்றைக்கு இந்த நாட்கள் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சீக்கிரமாய் உலகம் அழிய போகிறது. சீக்கிரமாய் உலகம் அழிய போகிறது. கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அக்னியும் கந்தகமும் இந்த பூமியை அழிக்கப் போகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உலகத்திலே சவக்கடல் என்று ஒரு கடலை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். சாக்கடல் பள்ளத்தாக்கு என்று சொல்வார்கள், சவக்கடல் என்று சொல்வார்கள். அது ஏன் சவக்கடல் என்கிறார்கள்? அதிக அளவு கந்தகம் அதிலே கலந்திருக்கிறது, உப்புக்கள் அதிலே கலந்திருக்கிறது. அது தண்ணீரினுடைய மனிதனுடைய அடர்த்தியை விட அடர்த்தி அதிகமாக இருக்கிறது. அந்த தண்ணீரிலே மனிதர்களை போட்டால் மிதக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பேர் சவக்கடலிலே நீந்தி விட்டு வந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த சவக்கடலை கிராஸ் பண்ணி எந்த பறவையும் பறக்க முடியாது. எந்த பறவை அந்த சவக்கடலை கிராஸ் பண்ணி பறந்து சென்றால் இந்த இருக்கிற அந்த கந்தகத்தினுடைய வெம்மையினால், அந்த கந்தகத்தினுடைய நச்சுத்தன்மையினாலே அந்த பறவை செத்து விழுந்து விடுகிறது. அந்த கடலிலே ஒரு ஜீவராசி கூட உயிரோடு இல்லை. உங்களுக்கு தெரியுமா? அந்த கடலுக்கு அடியிலே தான் ஐயா இருந்தது சோதோம் கொமோரா என்கிற பட்டணம். வேதத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆதியாகம புஸ்தகத்திலே 16, 14, 15, 16 ஆகிய அதிகாரங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். சோதோம் கொமோரா மக்கள் மிக அருவருப்பாய் நடந்து கொண்டார்கள், மிக அக்கிரமமாய் நடந்து கொண்டார்கள். அவர்கள் ஆணோடு ஆண் அங்கே புணர்ச்சியிலே ஈடுபட்டார்கள். இன்றைக்கு நாம் சொல்லுகிற பிரபலமான அருவருப்பான பாவ பழக்க வழக்கங்களை தண்ணீரை போல அந்த சோதோம் கொமோரா மக்கள் பருகி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சோதோம் கொமோராவின் மேலே கர்த்தருடைய கோபம் வந்தது. ஆண்டவருடைய உக்கிர கோபம் அந்த தேசத்தின் மேல் வந்தது. அந்த தேசத்தினுடைய மக்கள் அத்தனை பேரும் பாவிகளாய், அத்தனை பேரும் அருவருப்பை செய்கிறவர்களாய், பெண்கள் பெண்களை திருமணம் செய்ய, ஆண்கள் ஆண்களை திருமணம் செய்ய. இன்றைக்கு அமெரிக்காவிலே இது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது இந்தியாவுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் விதமான அசுத்தங்கள் இருக்கிறது. இந்த அசுத்தத்தை செய்கிறவர்கள் மூலமாய்த்தான் எய்ட்ஸ் என்கிற உயிர்கொல்லி நோய் பரவி கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு விழிப்புணர்விலே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களே. இந்த பாவம் சோதோம் கொமோரிலே தண்ணீரை போல அது நிறைந்திருந்தது. இந்த பாவம் தேவ சமூகத்தை எட்டின பொழுது கர்த்தர் உக்கிர கோபத்தோடு அதை அழிக்க துணிந்தார். அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவ தூதர்கள் வந்து லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் வெளியே இழுத்து விட்டார்கள். ஓடிப்போங்கள், தப்பித்துக் கொள்ளுங்கள், தேசம் அழிக்கப்பட போகிறது. நாளை காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக அக்னியும் கந்தகமும் வந்து இந்த பூமியை அழிக்கப் போகிறது என்று சொன்னார்கள். அதே போல அந்த இரவிலே அக்னியும் கந்தகமும் வானத்திலிருந்து வருஷிக்கப்பட்டு அந்த பூமி அப்படியே அழிந்து பூமிக்குள்ளாக புதையுண்டு போனது. அந்த பள்ளத்தாக்கின் மேல் நிற்கிறதானையா இந்த சாக்கடல். இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த சவக்கடல், இந்த கடலுக்கு கீழே அங்கே ஏராளமான நகரம், அந்த சோதோம் கொமோரா நகரங்கள் உள்ளே புதைந்திருக்கிறது. அந்த சவக்கடலுடைய கரைகளிலே குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கந்தகம் அதிகமாக இன்றைக்கு கண்டெடுத்து கொண்டிருக்கிறார்கள். கந்தகம் அக்னியும் எரிகிற ஒரு கடல் போல அது உருவானது. அந்த பட்டணத்தை அழித்து சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டது. அதே போல உலகம் முழுவதும் ஒரு அழிவு வரப்போகிறது. சகோதரா சகோதரி, ஒருவேளை நீ என்னை கேலி செய்தாலும் பரவாயில்லை, சத்தியத்தை சொல்லும்படியாய் நான் வந்திருக்கிறேன். நீ வாழ்கிற இந்த உலகம் அழிக்கப்பட போகிறது. ஒருவேளை நான் சொல்வதற்கு இன்றைக்கு அநேக விஞ்ஞானிகள் இதற்கு சப்போர்ட்டா என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வான மண்டலத்திலே பல அபாயங்கள் பூமியை நெருங்கி கொண்டிருக்கிறது. சூரியனிலே பிளாக் ஸ்பாட்ஸ் உண்டாகி கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எது வேண்டுமானால் நடைபெறலாம். எந்த நேரத்திலும் இந்த பூமி என்கிற இந்த கோள் எரிந்து சாம்பலாய் மாறிவிடலாம். நீ எங்கே போவாய்? அன்றைக்கு உலக மக்கள் அழியும் போது அவர்களோடு சேர்ந்து அழிந்து நரகத்துக்கு போக போகிறாயா? அல்லது எந்த அழிவு வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் என்றைக்கு இந்த உலகத்தில் என்னுடைய வாழ்க்கை முடிகிறதோ அடுத்த நிமிடம் என்னுடைய கண்கள் ஆண்டவருடைய மார்பிலே நான் சாய்ந்திருப்பேன், ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நான் விழிப்பேன் என்கிற அந்த நித்திய வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை உனக்கு உண்டா? இன்றைய அனுகிரக காலம், இன்றைய இரட்சணிய நாள், நாளை அல்ல சகோதரா சகோதரி. இன்றே நீ மனம் திரும்ப வேண்டிய நேரம். இன்றே இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்திருக்கிறார், உனக்கு வாழ்வு கொடுக்கிறவர். இந்த அனுக்கிரக காலம் எப்போது நமக்கு கைகூடி வராது. நோவா பிரசங்கித்துக் கொண்டே இருந்தான், தினந்தோறும் பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். தினந்தோறும் மக்கள் அவனை கேலி செய்து கொண்டே இருந்தார்கள். அவன் எதையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவரால் வரப்போகிற அந்த அழிவை குறித்து பேசிக்கொண்டே இருந்தான். ஜனங்கள் கவனிக்கவில்லை. ஆனால் அவன் தன் வேலையை செவ்வனே செய்து முடித்தான். இன்றைக்கு எங்களை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். இந்த உலகத்திற்கு மறுபடியும் ஒரு அழிவு வரப்போகிறது. இந்த உலகத்தை நான் நியாயம் தீர்க்கப் போகிறேன். இந்த உலகத்தை நான் சாம்பலாக்கப் போகிறேன். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தங்களுக்கு தாங்களே கொடுமையாய் நடந்து கொள்ளுகிறார்கள். கிறிஸ்தவ தேசம் என்று அழைக்கப்படுகிற அமெரிக்கா தேசம் முதல் ஆன்மீக தேசம் என்று அழைக்கப்படுகிற இந்த புண்ணிய பூமி பாரத பூமி வரைக்கும் ஆண்கள் ஆண்களை திருமணம் செய்து கொள்ள, பெண்கள் பெண்களை திருமணம் செய்து கொள்ள இச்சை ரோகங்கள் உள்ளே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. இது ஆண்டவருடைய கோபத்தை தூண்டுகிற வேலையாக்கும். எந்த நேரத்திலும் இந்த பூமி அழிக்கப்படலாம். எந்த நேரத்திலும் அக்னியும் கந்தகமும் வானத்திலிருந்து வருஷிக்கப்படலாம். அல்லது சூரியனுடைய பிளாக் ஸ்பாட்டுக்குள்ளே பூமி ஈர்த்து உள்ளே இழுக்கப்பட்டு எல்லாம் சுட்டு சாம்பலாய் மாறி போக முடியும். எது வேண்டுமானாலும் நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது, விஞ்ஞானிகளும் சொல்லுகிறார்கள். மனம் திரும்புங்கள். இன்றைக்கு அனுகிரக காலம், இன்றைக்கே இரட்சணிய நாள். நாளை என்று ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் வரவே வராது. இன்றைக்கே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று வேதம் உங்களை அவசரப்படுத்துகிறது. நாங்களும் உங்களுக்கு சொல்லுகிறோம். வேதம் சொல்லுகிறது, இன்றே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. என் அன்பு சகோதரா சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யார் என்று உங்கள் முகம் கூட எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அழிந்தால் அந்த அழிவை எங்களால் சகிக்க முடியாது. உங்கள் பகுதிகள் அழிக்கப்படும் ஆனால் அந்த அழிவை எங்களால் சகிக்க முடியாது என்கிற ஒரு ஆதங்கத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நித்திய ஜீவனை குறித்து அறிந்திருப்பதினால் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜீவன் இன்று ராத்திரி எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீங்கள் எங்கே போவீர்கள்? மனம் திரும்புங்கள் பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள். உங்களுக்கு ஒரே ஒரு பாதை வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடுக்கமான பாதை ஒன்று இருக்கிறது, ஒரு வழி நெருக்கமான பாதை ஒன்று இருக்கிறது. அந்த பாதைக்குள்ளே நீங்கள் கடந்து வருவீர்களால் நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமையில் இருக்கும். சந்தோஷம், சமாதானம் உங்களை தேடி வரும். விரிவான அகலமான வழி, விசாலமான ஒரு பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் எல்லோரும் போகிறார்கள், நானும் போகிறேன் என்று போய் கொண்டிருக்கிறீர்கள். அது அழிவுக்கு நேராய் செல்லும் பாதை. இடுக்கமான பாதை வழியாய் செல்ல பிரயாசப்படுங்கள். இடுக்கமான வாசல் வழியாய் செல்ல பிரயாசப்படுங்கள். அந்த பாதை தான் மோட்ச ராஜ்யத்திற்கு உங்களை கொண்டு போகும் பாதை. அந்த பாதை தான் நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு நித்திய மகிழ்ச்சிக்கு கொண்டு போகும் ஒரு பாதை. அந்த பாதையைத்தான் நோவா பேசினான். ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? 2000 வருடங்களுக்கு முன்பு இயேசுநாதர் இந்த உலகத்தில் உங்களைப் போல என்னை போல மனிதனாய் நம்மை ரட்சிக்கும்படி கடந்து வந்த பொழுது அவர் சொன்னார், நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். நோவாவின் காலத்திலே மக்கள் உணர்வில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உண்ணவும் உடுக்கவும் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் அவர்கள் உலக வாழ்க்கையே சதம். இந்த உலக வாழ்க்கை தான் நமக்கு நித்தியம். இந்த உலக வாழ்க்கையிலே நான் நன்றாயிருக்க வேண்டும், இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு சாஸ்வதம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நித்தியத்தை குறித்த உணர்வில்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்றது ஒரு நிலைமைதான் இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்னால் மதுரை அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலே இருதய ஆபரேஷனுக்காக, பைபாஸ் சர்ஜரிக்காக முதியவர் ஒருவர் சேர்க்கப்பட்டிருந்தார். அவருடைய பக்கத்து பெட்டில் இருந்தவர் அவரோடு பேச ஆரம்பித்தார். மிகுந்த வேதனையோடு அந்த முதியவர் ஒரு காரியத்தை சொன்னார். அவருக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையனை சின்ன வயதிலிருந்தே உயர் படிப்பு படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி அதிகமாக அவர் ஆசைப்பட்டு, அதிகமாக இன்றைக்கு வருமானம் தரக்கூடிய IT field என்று சொல்லப்படுகிற அந்த கம்ப்யூட்டர் துறையிலே அவரை ஒரு பெரிய பட்டதாரியாய் இவர் ஆக்கினார். அதிகமாய் நன்றாய் படித்த அந்த பையனுக்கு அயல் நாடு ஒன்றிலே வேலை கிடைத்து உயர்ந்த சம்பளத்திலே அந்த பையன் அங்கே போய் வேலை செய்ய ஆரம்பித்தான். நாட்கள் கடந்து சென்றது. லட்சக்கணக்கிலே ரூபாய்களை அனுப்ப ஆரம்பித்தான். அந்த பையன் ஒரு நாள் கூட வந்து தகப்பனை பார்க்கவில்லை. ஆக இருதயத்திலே பிரச்சனை வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டும் என்கிற நிலைமை வந்த பொழுது அமெரிக்காவில் இருக்கிற மகனோடு இந்த தகப்பனார் பேசினாராம். பேசும்போது, அப்பா உன்னை பார்க்க ஆசையாக இருக்கிறது, ஒரு முறை இந்தியாவுக்கு வந்து என்னை பார்த்து விட்டு செல் என்று இந்த தகப்பனார் சொன்னாராம். அவன் சொன்னான், எனக்கு நேரமே கிடையாது, நான் அதிகமாய் உழைத்து கொண்டிருக்கிறேன், அதிகமாய் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், நிறைய பணத்தை உங்கள் பெயரிலே போட்டு வைத்திருக்கிறேன், தமிழ்நாட்டிலே அதிக நல்ல ஒரு ஆஸ்பத்திரியை பார்த்து நீங்கள் போய் அந்த சிகிச்சை செய்து கொள்ளுங்கள், அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுங்கள், முடிந்தால் நான் வருகிறேன் என்று சொன்னாராம். அவருக்கு ரொம்ப வேதனை. எவ்வளவோ சம்பாதிக்கிறான், எவ்வளவோ காசு இருக்கிறது, எவ்வளோ பணம் இருக்கிறது, ஆனால் ஒரே ஒரு பையனை பார்க்க முடியவில்லை நேரில் என்று. அந்த பக்கத்தில் இருந்த பெட்டில் உள்ளவர் சொன்னார், நாம் நம்முடைய மகனை சின்ன வயதிலிருந்து அதிகமாய் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஃபீல்டு எது என்று பார்த்து அதிகமாய் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதிகமாய் நீ படிக்க வேண்டும், நன்றாய் படிக்க வேண்டும், நன்றாய் படிக்க வேண்டும், நன்றாய் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதிகமான சம்பளம் எடுக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தை தான் பிள்ளைகளுக்குள்ளே இன்புட் பண்ணுகிறோம். ஆக அவன் வேலைக்கு வந்த பிறகு அவுட்புட்டாக பணம் தான் நமக்கு கிடைக்கும், பாசமோ மனிதர்களோ நமக்கு கிடைக்க மாட்டார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட உணர்வில்லாத ஒரு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உணர்வே இல்லை. பணம் பணம் பணம், எங்கு பார்த்தால் பணமாய், பணத்தோடு வாழ வேண்டும், வசதியோடு வாழ வேண்டும், நன்றாய் நாம் வாழ வேண்டும். இது ஒன்றுதான் நம்முடைய நிலைமையாக இருக்கிறது. இது ஒன்றுக்காகத்தான் மனிதன் வாழ்கிறான், இதற்காகத்தான் கடவுளை தேடுகிறான். ஆகவே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுகிறது, அழிவு காலம் சமீபமாய் வருகிறது, அது நாளையே வரலாம். ஆகவே இன்றே அனுகிரக காலம், இன்றே இரட்சணிய நாள். உன்னுடைய மனதை, உன்னுடைய சிந்தையை, உன்னுடைய எல்லா எண்ணங்களையும் இயேசு கிறிஸ்துவின் பக்கமாய் திருப்பிக்கொள் சகோதரா சகோதரி. அவர் ஒருவர் தான் உன்னை பாதுகாக்க முடியும், அவர் ஒருவர் தான் உன்னை காப்பாற்ற முடியும். அவரால் மாத்திரமே உனக்கு ரட்சிப்பு இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொள். இந்த இயேசு கிறிஸ்து உன்னை ஆதரிப்பார். இந்த இயேசு கிறிஸ்து உனக்கு நல்ல வாழ்க்கை தருவார். வரப்போகிற ஆபத்திலிருந்து தன்னுடைய செட்டையின் மறைவிலே உன்னை அவர் மூடி மறைத்துக் கொள்வார். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். ஆண்டவரே, இன்று இரவு என் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் நான் எங்கே போவேன் என்கிற கேள்வி கேள். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாய் எதை கொடுப்பான்? பிரியமான சகோதரா சகோதரி, உலகம் முழுவதையும் மனிதன் ஆதாயப்படுத்தினாலும், உலகம் முழுவதும் மனிதன் தன் ஆதாயப்படுத்தி கட்டுக்கட்டாய் செல்வங்களை அவன் சேர்த்து வைத்திருந்தாலும், தன் ஆத்துமாவை அவன் இழந்து போனால் அவனுக்கு லாபம் என்ன? அவனுக்கு லாபம் என்ன? கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். Thank you Lord, thank you Jesus. எல்லாரும் உங்களுடைய கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கடந்து வாருங்கள். அவர் ஒருவராலே உங்களுக்கு ரட்சிப்பு இருக்கிறது. Thank you Lord. இன்று நீ மரித்தால் நீ எங்கே போவாய்? நீ எங்கே போவாய்? Thank you Lord. அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, சகல இரக்கங்களின் பிதாவே, ஆறுதலின் தெய்வமே, இந்த நேரத்தில் ஆண்டவரே, இன்று இரவு நான் மரித்தால் நான் எங்கே போவேன் என்கிற எண்ணத்தோடு, கேள்வியோடு ஆண்டவர் எத்தனை பிள்ளைகள் இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே, அன்பில்லாத இந்த சமுதாயத்திலே, உணர்வில்லாத இந்த சமுதாயத்திலே, தன் ஆத்துமாவை குறித்த உணர்வில்லாமல் ஆண்டவரே இந்த உலக வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தின் நடுவிலே ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு எத்தனை பேர் உணர்வடைந்து ஆண்டவரே நீர் என்னை ரட்சிக்க வேண்டும், நீர் என்னை காப்பாற்ற வேண்டும், என் ஆத்துமா ஆண்டவரே நரகத்திற்குள்ளே போய்விடக்கூடாது, இன்று நான் மரித்தால் எங்கே போவேன் என்கிறதான கேள்வியோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் இப்பொழுது பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் திரு சமூகம் அவர்களை மூடுவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே இருதயத்தில் இப்படிப்பட்ட நல்ல ஒரு உணர்வை ஆண்டவரே ஆத்துமாவை குறித்த ஒரு அறிவை எங்களுக்கு நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, என்னுடைய தேசத்தின் ஜனங்கள், என்னுடைய மாநிலத்தில் உள்ள என்னுடைய உடன்பிறப்புகள் சாவதை எங்களால் சகிக்க முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள் ஆண்டவரே அநியாயமாய் செத்து போவதை எங்களால் தாங்க முடியாத ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய சாவிலிருந்து அவர்களை தடுத்து நிறுத்தும்படிக்கு நான் மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இன்று மரித்தால் எங்கே போவாய் என்கிற கேள்வியோடு உம்முடைய பிள்ளைகள் அங்கலாய்ப்போடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் உம்முடைய ரட்சிப்பை கொடுப்பீராக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக, பரலோக வாழ்வை குறித்த நித்திய ஜீவனை குறித்த ஒரு நல் நம்பிக்கை நீர் கொடுப்பீராக. இன்றே இரட்சணிய நாள், இன்றே அனுகிரக காலம் என்று சொல்லி நாளைக்கு அல்ல இன்றைக்கே என்று சொல்லி வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். புது வாழ்வை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவீராக. சமாதானம் கிருபையும் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதியும், பரலோக பிரஜைகளாய் அவர்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.